மக்கள் திலகம் அவர்கள் தனது ரசிகர்கள், தொண்டர்கள், மக்கள் அனைவரையும் தனது இரத்தத்தின் இரத்தமான உடன்பிறப்புகளாக தான் கருதினார். தனது அண்ணன் எம்ஜி சக்கரபாணியை போல மேலும் மூணு பேர்த்த தனது உடன்பிறவா சகோதரர்களாக கருதினார் மக்கள் திலகம் அவர்கள். தான் நாடகத்தில், சினிமாவில் வாய்ப்புக்காக கஷ்டப்படும் போது தனக்கு யார் உதவுனாங்களோ அவங்களுக்கு பின்னால் அவங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செஞ்சார். மேலும் அவங்கள பெரிய அளவில் கௌரவம் படுத்தினார் நமது மக்கள் திலகம் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ரிலீஸ் ஆன ராஜகுமாரி படம் மாபெரும் வெற்றி பெற்றது. இந்த படத்தில் புரட்சித் தலைவர் கதாநாயகனாக முதன் முதலாக நடிக்கிறார். ஆக இந்த படத்தில் இவர் கதாநாயகனாக நடிக்கிறதுக்கு முன்னுதாரணமாக இருந்த படம் என்ன தெரியுங்களா? அதுக்கு முன்னாடி இவரது நடிப்பில் வெளியான ஸ்ரீமுருகன் அப்படிங்கிற படம் தான். ஸ்ரீமுருகன் படத்தில் மக்கள் திலகம் சிவன் வேடத்தில் சிவதாண்டம் ஆடுவார். சாதாரணமாக இல்லைங்க, மிகப்பெரிய பயிற்சி மிகப்பெரிய பயிற்சி எடுத்து அந்த பயிற்சியின் மூலமாக சிறப்பாக நடித்து சிவதாண்டவம் ஆடி அனைவருடைய பாராட்டையும் பெற்றார். ஆக இந்த படத்தில் இவருடைய நடிப்பு, முயற்சி, திறமை இது எல்லாம் தான் அடுத்து இவர் கதாநாயகனாக வரக்கூடிய அளவுக்கு உயர்த்தியது இந்த ஸ்ரீமுருகன் படம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீமுருகன் படத்தினுடைய கதாநாயகன் யாருன்னா எம் கே தியாகராஜ பாகவதர் தான் ஃபஸ்ட்டு ஒப்பந்தம் பண்ணியிருந்தாங்க. விளம்பரமும் வந்தது, ஒரு சில காட்சிகளும் படமாக்குனாங்க. அதன் பிறகு பத்திரிகையாளர் லட்சுமிகாந்தன் அவர்களுடைய கொலை வழக்கில் எம் கே தியாகராஜ பாகவதர் அவர்கள் சிறை சென்றதுனால அவருக்கு பதிலாக இந்த படத்தில் கர்நாடகாவை சேர்ந்த ஹொன்னப்ப பாகவதர் அப்படிங்கிறவர் நடித்தார். இவர் கர்நாடக இசையில் கை தேர்ந்தவர். ஒரு சில தமிழ் படங்களையும் நடிச்சிருக்கிறாரு. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனம் செய்வேங்கிற தமிழ் படத்தையும் தயாரித்தார். பின்னால் ஒரு இசை நிகழ்ச்சியில் மக்கள் தலைவரை மிக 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 விமர்சையாக இவரை கௌரவப்படுத்தினார். அடுத்து பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் ராஜகுமாரி படத்தில் கதாநாயகனானதுனால மிக மிக மகிழ்ந்தவர் யார் தெரியுங்களா? பழம்பெரும் நடிகர் எம் கே ராதா அவர்கள். இவர் அபூர்வ சகோதரர்கள், சந்திரலேகா உள்ளிட்ட பல வெற்றி படங்களில் நடித்தவர். எம் கே ராதா அவருடைய தந்தை தான் கந்தசாமி முதலியார். சென்னை ஒற்றைவாடை தியேட்டரில் ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியினுடைய நாடகங்கள் நடத்தினது. இதனுடைய உரிமையாளர் யார் தெரியுங்களா? சச்சிதானந்த பிள்ளை. ஆனால் அங்கே நடத்தக்கூடிய நாடகங்களுக்கு கதை வசனம் இயக்கம் எல்லாமே நம்ம கந்தசாமி முதலியார் அவர்கள் தான். இந்த ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில் தான் எம் கே ராதாவும் நடிச்சுக்கிட்டு இருந்தார். அந்த டைமில் தான் புரட்சி தலைவர் எம்ஜி சக்கரபாணி உள்ளிட்டவங்க எல்லாமே அந்த அங்கே நடத்தக்கூடிய நாடகங்களில் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சென்னை ஒற்றைவாடை தியேட்டரில் எந்த நாடகமும் ஆறு மாதத்துக்கு மேலே நடத்தினதில்லை. ஆனால் இவங்க ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனி தான் மூன்றரை வருஷத்துக்கு மேலே தொடர்ந்து நாடகங்கள் நடத்தினாங்க. அதே போல் கந்தசாமி முதலியார் வந்து ரொம்ப கண்டிப்பானவர். ஆனால் இவருடைய மகன் எம் கே ராதாவை கவனிக்கிறது மாதிரி புரட்சி தலைவரையும் சக்கரபாணியும் நல்லா கவனிச்சுக்கிட்டாரு. அதே போல் புரட்சி தலைவர் அவர்கள் எம் கே ராதா சக்கரபாணி அவர்கள் எப்படி பார்த்தாலும் ஒன்றா தான் இருப்பாங்க. எம் கே ராதாவும் அவருடைய தந்தையார் எங்கேயாவது வெளியூர் போயிட்டு இருந்தால் கூட இவருக்கு வந்து புரட்சி தலைவருக்கு சக்கரபாணி அவர்களுக்கு தீனிங்கெல்லாம் வாங்கிட்டு வராங்க பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் கொடுத்து சந்தோஷப்படுவார். இவர் அடிக்கடி என்ன தெரியுமா சொல்வார், எம் கே ராதா புரட்சி தலைவர் பார்த்து, பின்னால் நீ உயர்ந்த நிலைக்கு நல்லா வருவ, நல்ல நடிகனாவ அப்படின்னு அடிக்கடி இவர் பாராட்டிக்கிட்டே இருப்பார். அதாவது சொன்ன பார்த்தீங்களா, புரட்சி தலைவர் தனது அண்ணனை போல மூணு பேர்த்த தன்னுடைய உடன்பிறவா சகோதரன் நினச்சின்ட்டு அதில் பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் என்ன சொல்கிறாரு பாருங்க, எனது தாய் எனக்கு பெரும் செல்வமாக என் அண்ணனை தந்தாங்க, இந்த கலைத்தாய் ரெண்டு பேரை எனக்கு அண்ணனாக தந்தாங்க. அவர் யார் தெரியுங்களா? ஒன்று கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன், இன்னொருத்தர் எம் கே ராதா அவர்கள். அதாவது கலைவாணர் அவர்களுக்கு பின்னால் புரட்சி தலைவர் எவ்வளோ உதவி செஞ்சுருக்காருங்கிறது நமக்கு எல்லாமே நல்லா தெரியும். அதாவதுங்க எம் கே ராதா அவர்களை தனது உடன்பிறவா சகோதரர் மாதிரி நினச்சிருக்காருன்னா அவர் எப்படி இவருக்கு பண்ணியிருப்பார் பாருங்க. அதே போல் புரட்சி தலைவரை பற்றி எம் கே ராதா என்ன தெரியுங்களா சொல்லியிருக்காரு, எனது தம்பி MGR எந்த வேடங்களில் நடித்தாலும் அதில் சிறப்பாக நடிப்பார், அவருடைய பாணியே தனிதான், அதற்காக அவருக்கு கிடைத்த பரிசு தான் மக்களோட ஆதரவு. அவர் நடிப்பில் உருவான எல்லா படங்களும் எப்பயுமே வெற்றி படங்களாக தான் அமையும். அது மட்டும் இல்லாத படங்களில் சண்டை காட்சிகள்னு எடுத்தால் நமக்கு மூன்றே மூன்று எழுத்துக்கள் தான் ஞாபகம் வரும், அதுதான் என் தம்பி MGR அப்படின்னு அவர் புரட்சி தலைவரை பற்றி புகழாரம் சூட்டுவார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, புரட்சி தலைவர் முதலமைச்சராக பதவி ஏற்கிறாரு. பதவியேற்பு விழா நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போது எம் கே ராதா அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத டைமு. இவர் என்ன நினைக்கிறாரு, புரட்சி தலைவர் முதலமைச்சரானது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாரு, சந்தோஷம் அடைகிறாரு. ஆனால் இவர் மனசில் என்ன நினைக்கிறாருன்ட்டா, தான் தம்பி பதவியேற்பு விழாவை நம்ம கண்ணில் பார்க்க முடியலையே, அவருக்கு வாழ்த்து சொல்ல முடியலையே அப்படிங்கிற எண்ணம் அவர் மனசில் ஓடிக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் என் தம்பி முதல்வரானதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வீட்டில் இருந்துட்டு மனசார அவரை வாழ்த்துறாரு. புரட்சி தலைவர் முதலமைச்சர் பதவியேற்ற மறுநாள் எம் கே ராதா அவர்கள் வீட்டுக்கு ஜ பல கார்கள் ஜீப்புகள்லாம் வந்து இறங்குது.
அதிலிருந்து இறங்கின ஒரு அதிகாரி உள்ளே போய் சொல்கிறாரு, உங்களை பார்க்க முதல்ல வந்திருக்கிறாரு அப்படின்னு. அதை கேட்டு அப்படியே எம் கே ராதா அவர்கள் அப்படியே இன்பத்தினுடைய உச்சிக்கே போயிடுறாரு, இன்ப அதிர்ச்சி ஆயிடுறாரு. ஒரு முதல்வர் ஆன பின்னாடி கூட தன்னை பார்க்க தான் தம்பி வந்திருக்காருன்ட்டு அவ்வளோ மகிழ்ச்சியாக புரட்சியில் வர்றாரு, அவரை வரவேற்கிறாரு. ரெண்டு பேரும் அப்படி கட்டி பிடிச்சி தன்னுடைய ஆனந்த கண்ணீரை தெரிவிக்கிறாரு. புரட்சி தலைவர் அவர்கிட்ட ஆசி வாங்குறாரு. எம் கே ராதா புரட்சி தலைவரை பார்த்து அந்த மகிழ்ச்சியில் சந்தோஷத்துல சொல்கிறாரு, நீங்கள் முதலமைச்சரானது இந்த கோலத்தை பார்க்க என் தந்தையும் உன் அன்னையும் இருந்தால் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ரெண்டு பேருடைய கண்கள் அப்படி கண்ணீர் ததும்புது. ஆக புரட்சி தலைவர் MGR அவர்கள் முதலமைச்சரான அந்த சந்தோஷத்தில் மறுபடியும் சொல்கிறார் எம் கே ராதா, அதாவது நடிப்பு தொழில் செஞ்சவங்களுக்கு வேறு எதுவும் தெரியாது அப்படிங்கிறதுக்கு பதிலாக தான் இன்னைக்கு என் தம்பி MGR நாடாளுறாரு. சினிமாவில் ராஜா வேஷம் போட்ட எங்களுக்கு நாடாளவும் தெரியும் அப்படின்னு நிரூபிச்சிருக்கிறாரு எனது தம்பி MGR அப்படின்னு பெருமிதமாக சொல்கிறாரு எம் கே ராதா அவர்கள். புரட்சி தலைவருக்கு நாடாள மட்டுமா தெரியும்? நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, இந்த நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே, புரட்சி மலர்களே, உழைக்கும் கரங்களே. என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.